ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தோம் அப்படின்னா பல முன்னணி நிறுவனங்கள் தங்களோட ஊழியர்களுக்கு மாஸ் Layoff அப்படிங்கிற ஒரு நெருக்கடியான அறிவிப்பை வெளிவிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், பைஜூஸ், அன்அகாடமி போன்ற நிறுவனங்கள் தங்களோட ஊழியர்களை பணி நீக்கம் செஞ்சிருந்தாங்க. இந்த நிலைமையில இன்னைக்கு அமேசான் நிறுவனம் தன்னோட பத்தாயிரம் ஊழியர்களை பணியிலிருந்து நீக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அமேசானை பொறுத்த வரைக்கும் பதினாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஃபுல் டைமாவும் பார்ட் டைமாவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பத்தாயிரம் ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது அமேசானோட மொத்த ஊழியர்கள் எண்ணிக்கையில ஒரு சதவீதம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த பணி நீக்கத்தால உலக அளவுல பல பேர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்தியர்கள் எந்த அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுவும் குறிப்பா சிங்கப்பூர்ல இருக்கிற இந்தியர்கள் எந்த அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மெட்டா நிறுவனம், அதாவது ஃபேஸ்புக்கோட தாய் நிறுவனமான மெட்டா தன்னோட பதினோராயிரம் ஊழியர்களுக்கு, அதாவது பதிமூணு சதவீதம் ஊழியர்களுக்கு பணி நீக்கம் செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பணி நீக்கத்தினால சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் எம்ப்ளாயிஸ் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த ஆயிரம் பேருல நூறு எம்ப்ளாயிஸ் அப்படிங்கிறது டெக் ஒர்க்கர்ஸாகவும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸாகவும் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் Singapore ministry of man power வெளியிட்ட தகவலின்படி சிங்கப்பூர்ல மட்டும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ஒர்க்கர்ஸ் வந்து எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் யூஸ் பண்ணி அங்க தங்கியிருக்காங்க. அதாவது இந்த எண்ணிக்கையில குறிப்பா நாற்பத்தி ஐந்தாயிரம் இல்லைன்னா இருபத்தி ஐந்து சதவிகிதம் பேர் வந்து இந்தியர்கள் அப்படிங்கிறது முக்கியமானவை. இந்த எம்ப்ளாய்மெண்ட் பாஸை வச்சிருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப திறமைசாலியாகவும் ஹைலி குவாலிஃபைடா இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் சிங்கப்பூர்ல நீங்க ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. இவங்க எல்லாரும் கிட்டத்தட்ட மாதம் ஐயாயிரம் சிங்கப்பூர் டாலர் அளவுக்கு சம்பாதிக்கிறதாகவும் சொல்லப்படுது. உலக அளவுல இந்த பணி நீக்க நடவடிக்கை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாவே போயிட்டு இருந்தாலும் சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் சிங்கப்பூரை மையமா வச்சு செயல்பட்டு இருக்கிற பல்வேறு முன்னணி நிறுவனங்களும் அதே மாதிரி ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் தங்களோட ஊழியர்களுக்கு பணி நீக்க நடவடிக்கையை அறிவிச்சிருந்தாங்க. இந்த லே ஆஃப்ஸை யார் யார் அறிவிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிங்கப்பூர் பேஸ்ட் ஸ்டேஷ் அவே அப்படிங்கிற நிறுவனம் தன்னோட முப்பத்தி ஓரு எம்ப்ளாயிஸுக்கு, அதாவது பதினாலு சதவீத எம்ப்ளாயிஸுக்கும், கிரிப்டோ டாட் காம் அப்படிங்கிற நிறுவனம் இருநூத்தி அறுபது ஊழியர்கள், அதாவது ஐம்பத்தி ஓரு சதவீத ஊழியர்களுக்கும், மலேசியன் ஆன்லைன் ஷாப்பிங் பிளாட்ஃபார்மான ஐ பிரைஸ் அப்படிங்கிற நிறுவனம் இருநூத்தி ஐம்பது ஊழியர்களுக்கும், அதாவது இருபத்தி ஐந்து சதவீத ஊழியர்களுக்கும், ஜீனியஸ் அப்படிங்கிற நிறுவனம் இருநூறு ஊழியர்களுக்கு பணி நீக்க அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு அடுத்தபடியா டிஜிட்டல் பேமெண்ட் ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஸ்ட்ரைப் நிறுவனமும் ட்விட்டர் நிறுவனமும் நவம்பர் மாத தொடக்கத்திலேயே தங்களோட Layoff அறிவிச்சிருந்தாங்க. ட்விட்டரை பொறுத்த வரைக்கும் ஏழாயிரத்தி ஐநூறு ஊழியர்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத ஊழியர்களை பணி நீக்கம் செய்யறோம் அப்படின்னு எலான் மஸ்க் அறிவிச்சிருந்தாரு. இந்த பணி நீக்கத்தினால மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. எலான் மஸ்கோட இந்த பணி நீக்கத்தினால உலக அளவுல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ், மார்க்கெட்டிங், இன்ஜினியரிங் போன்ற டீம்ல இருக்கிறவங்க அதிக அளவுல பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த பணி நீக்க நடவடிக்கை அப்படிங்கிறது முன்னணி நிறுவனங்களுக்கு மட்டும் இல்லாம ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கும் ரொம்ப மோசமான நிலையை தான் கொண்டு வந்துச்சு. இந்த பணி நீக்க நடவடிக்கையை மேற்கொண்ட பலரும் என்ன காரணங்கள் சொல்றாங்க அப்படின்னா, பொருளாதார மந்த நிலையை காரணம் காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம கம்பெனிக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை குறைக்கிறதுக்காகவும் லாபத்தை பெருக்கிறதுக்காகவும் இந்த பணி நீக்க நடவடிக்கை அப்படிங்கிறது இன்றியமையாத ஒன்றா தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்ஃப்ளேஷன் ரேட் அப்படிங்கிறது அதிகரிச்சதுனாலையும் ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட்னாலையும் தான் இந்த பணி நீக்க நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வரதாகவும் சொல்றாங்க. பணி நீக்க நடவடிக்கையினால உலக அளவில் அதிக பேர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் குறிப்பா ஹெச் ஒன் பி விசாவை யூஸ் பண்ணி அமெரிக்காவில் இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஹெச் ஒன் பி விசாவை யூஸ் பண்ணி அமெரிக்காவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாரும் அவங்களுக்கு வேலை போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல அடுத்த அறுபது நாளுக்குள்ள வேற வேலையை தேடிக்கணும். அப்படி அறுபது நாளுக்குள்ள வேலை தேடிக்க முடியல அப்படின்னா அவங்க திரும்ப சொந்த நாட்டுக்கே அனுப்பப்படுவாங்க அப்படிங்கிறது அமெரிக்க நாட்டோட சட்ட விதி. மெட்டா நிறுவனமும் சரி, ட்விட்டர் நிறுவனமும் சரி தங்களோட லே ஆஃப் ஆன பணியாளர்களுக்கு, குறிப்பா ஹெச் ஒன் பி விசாதாரர்களுக்கு தங்களால முடிஞ்ச எல்லா உதவியுமே செய்யறேன் அப்படின்னு உறுதியும் அளிச்சிருந்தாங்க. சரி, ஏன் இந்த மாதிரியான பணி நீக்க நடவடிக்கைகள் நடக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம். கொரோனா காலகட்டத்துல அதிக அளவு எல்லாமே ஆன்லைன் சர்வீஸை நோக்கி போயிட்டு இருந்துச்சு. அதனால பல்வேறு முன்னணி நிறுவனங்களுக்கும் சரி, ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கும் சரி அதிக ஆட்கள் தேவைப்பட்டாங்க. அவங்களுக்கு தங்களோட ப்ராஃபிட்டுமே அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த பேண்டமிக் லாக்டவுன் சுச்சுவேஷன் எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினதுக்கு அப்புறமா அவங்களோட பிஸ்னஸ் அப்படிங்கிறது மீண்டும் பழைய நிலைமைக்கே போயிருச்சு. கொரோனா காலத்துல ஏற்பட்ட டிமாண்ட் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொரோனா காலகட்டத்தில் நமக்கு அதிகமாக தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நிறுவனங்களுமே அதிகமான ஆட்களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் இந்த பாதிப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை சமாளிக்க முடியாம தான் பல்வேறு நிறுவனங்கள் இப்போ தங்களோட ஊழியர்களுக்கு Layoff அறிவிப்பை வெளியிட்டும் இன்னும் சில நிறுவனங்கள் ஹையரிங்கை ஃப்ரீஸ் பண்ணியும் வச்சிருக்காங்க. அதாவது அதிகப்படியான ஊழியர்களை பணிக்கு எடுக்கிறத நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.